அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ் பாலா பேச பாருங்க. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா அல்ட்ராஸ் ரெண்டாயிரத்தி இருபது சிங்கிள் ஓனர் டீசல், சூப்பரான வண்டி சார். டாடா அல்ட்ராஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கில் இருக்கிற வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு கிடைக்கும். டீசல், ஏன்னா டீசல் ரொம்ப ரொம்ப ரேரு. டீசல் வண்டி நம்ம ஆஃபீஸுக்கு வந்துக்குது கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து. டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூம் கண்டிஷனில் எடுத்தால் என்ன கண்டிஷன் அதே மாதிரி இருக்குது. நாலு டயரு, புது tyre, A C working, F C insurance live, body லைன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்குது. ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. ஒரு ஐம்பதாயிரரூபா ஒரு லட்ச ரூபா மட்டும் ரெடி பண்ணிங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக பாரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்து வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் Arcot bypass, Alankar bakery, triple S college Sandra. Best low budget Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு தான் நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்டில் பார்த்துருங்க. வண்டி நம்பர் பாருங்கள், T N twenty five B Q triple eight nine, super நம்பருங்க. வண்டி இன்னும் ஒரு ரப்பிங் பாலிஷ் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். வண்டி வாட்டர் வாஷ் கூட பண்ணல. வாட்டர் வாஷு ரப்பிங் பாலிஷ் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். Diesel, A C, power steering, power window, air bag, A B S வந்துடும். சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. கிலோமீட்டர் பார்த்துங்க. கம்பெனி மியூசிக் சிஸ்டத்தோட நமக்கு சேஃப்டிக்கு டபுள் ஏர் பேக் வந்துடும். சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி சார். ஒரு அஞ்சு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. என்னோட டீட்டெயில் மறுபடியும் சொல்லிடுறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபது two thousand twenty single owner, F C பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைங்குது. இன்சூரன்ஸ் லைவு, ஒரே ஓனர், டீசல் வண்டி, ஏர் பேக்கு, ஏபிஎஸ் வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜ்லாம் அட்டகாசமாக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. லேட்டஸ்ட் வண்டி. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு, நீங்கள் அடிக்கிற பெல்லில் கஸ்டமர் பாயிண்ட்டு, டீலர் பாயிண்ட்லேருந்து நிறைய வண்டிங்க வந்துட்டு இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸு அஞ்சு ஐம்பது கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நிறைய பேர் வென்டோ கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரு சூப்பரான வண்டி, டீசல் வண்டி வந்து பாருங்க. இதையும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். ஸ்விஃப்ட் டிசைர் ஜெட்டிஐ ஒன் மாதிரி இருக்குது. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ வந்துன்னே இருக்கும். நன்றி, வணக்கம்.